Trichy மாவட்டம் முசிறி அருகே மாங்கரைப்பேட்டை கிராமத்தில் ஒரே நாளில் 9 கோவில்களில் குடமுழுக்கு நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே மாங்கரைப்பேட்டை கிராமம் அமைந்துள்ளது. இங்குள்ள அருள்மிகு விநாயகர் ஐயனார், மாரியம்மன், பகவதி அம்மன், மாங்கானாச்சி அம்மன், வேல்கருப்பு சுவாமி, மாசி பெரியண்ண சுவாமி, மதுரை வீரன் சுவாமி உள்ளிட்ட கோவில்கள் திருப்பணிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் 600 வருடங்களுக்கு பிறகு 9 கோவில்களுக்கும் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு தீர்த்த குடம் எடுத்து வருதல், கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், வேத பாராயணம், தீபாராதனை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் கோபுர கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றி கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்து வந்தனர். அப்பொழுது ட்ரோன் மூலம் கோபுர கலசங்களுக்கு ரோஜா பூக்கள் தூவப்பட்டது. பின்னர் ட்ரோன் மூலம் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. விழாவில் முசிறி தொகுதி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீர் பெற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
பெண்கள் அணிந்திருக்கும் நகைகள், உடைமைகளை பத்திரமாக.
ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் ஆகிடும். மறுபடியும் கையை பிடிங்கள வருது.